ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து அகப்பை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டுக்கிட்ட தான் இவர் வந்து ஆசாரி, இவர் வந்து பண்ணி கொடுத்தாரு. அகப்பை பண்ணுறதுக்கு வந்து தொட்டாங்குச்சி வந்து ரெண்டு நாள் வந்து ஊற வைக்கணும்னு சொன்னாங்க தண்ணியில். அவர் வந்ததுக்கப்புறம் அதை வந்து கரெக்டாக ரவுண்டான ஷேப்பாக கொண்டு வராரு. அதில் கொஞ்சம் மேடு பள்ளம் இல்லாமல் அப்படியே நைஸாக சூப்பராக அதில் அதுலேயே செதுக்கி எடுத்துட்டார். அதுக்கப்புறம் அந்த தொட்டாங்குச்சிலேயே ஒரு ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓட்டைக்கு நேராக வந்து அந்த குச்சியை செருகிறதுக்காக அவரே வந்து ஒரு ஓட்டை ஒன்று போடுறாரு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் இது வந்து மூங்கில் குச்சி வச்சு அந்த ஓட்டையும் தொட்டாங்குச்சியில் இருக்க ஓட்டையும் ரெண்டையும் சேர்த்து கனெக்ட் பண்ணுறாரு. அப்படி கனெக்ட் பண்ணும்போது வந்து நமக்கு அவ அகப்பை வந்து கிடச்சிருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் வந்து கரண்டியாக இதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் களி மூட்டு போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம், மத்துக்கு பதிலாக இதுலேயே வந்து பருப்புலாம் கடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போவும் பருப்பு கடையிறதுக்காக தான் வந்து அவரை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக செய்கிறாரு பாருங்கள். ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஆனால் இதெல்லாம் ஒவ்வொன்றுமே எவ்வளோ வேல்யூபிளானதுன்றது நம்ம நேரில் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க. இருந்தாலுமே அதை அப்படி செஞ்சு அதை யூஸ் பண்ணும்போது அதில் இருக்க ஒரு திருப்தியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம கடையில் போய் ஒன்று வாங்கிறதுக்கும் இப்படி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப இயற்கையான முறையில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், அந்த மூங்கிலையும் சீவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓட்டையும் அவர் எக்ஸ்ட்ரா போட்ட ஓட்டையும் கனெக்ட் பண்ணிட்டாருன்னா நமக்கு வந்து அகப்பை கிடச்சிருது. நானும் இதில் வந்து ரெண்டு அகப்பை எடுத்துகிட்டு வந்தேன். சாப்பாட்டுக்கு ஒன்று குழம்புக்கு ஒன்று யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது அவர் பண்ணும்போது. கொஞ்சம் டைம் எடுத்தாலுமே நல்லா இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் அகப்பை யூஸ் பண்ணுறீங்களா, இது யூஸ் பண்ணால் நல்லதா அப்படின்னு சொல்லி கமெண்டில் பண் சொல்லுங்கள். இதெல்லாம் அடுத்த ஜெனரேஷனுக்கெல்லாம் போய் சேருமா அப்படின்றதே ஒரு பெரிய டவுட்டு. நம்மளே மேக்ஸிமம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. பட் ஆனால் போகணும், எல்லோரும் யூஸ் பண்ணணும், எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இயற்கை முறையில் மறுபடியும் போய் தான் ஆகணும். நம்ம வேணான்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சி தூக்கி போடுற தட்டாங்குச்சிலேயே வந்து நமக்கு எவ்வளோ சூப்பரான ஒரு அகப்பை கிடச்சிருது. அதை யூஸ் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் வருது பாருங்கள், அது செம்ம ஃபீலு, உண்மையாகவே நல்லா ஃபீலாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கடையில் வாங்கிறதுக்கு பதிலாக நம்மளே கூட ட்ரை பண்ணலாம். முடிஞ்சால் நீங்களும் இயற்கை வழியில் யூஸ் பண்ணுங்கள்.